حي على الصلاة. حي على الصلاة.
மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களினுடைய காலத்தில் பலஸ்தீனில் வாழ்ந்து கொண்டிருந்தவன், அவரினுடைய பெயர் பல்காம் என்று சொல்லப்படும். குர்ஆன் 6வது அத்தியாயம் 175வது வசனம், 176வது வசனம். மிக கவனமாக கேட்க வேண்டும். ஒரு மனிதனினுடைய வரலாற்றை அல்லாஹ் பாடம் நடத்துகிறான். அல்லாஹ் ஆரம்பிக்கக்கூடிய அழகை பாருங்கள் அந்த வரலாற்றை. வத்துலு அலைஹிம், நபியை நீங்கள் ஓதி காட்டுங்கள், உலகத்திற்கு நீங்கள் ஓதி காட்டுங்கள். நபஅல்லஸி ஆத்தைனாஹு, ஒருவனினுடைய வரலாற்றை இந்த உலகத்திற்கு நீங்கள் ஓதி காட்ட வேண்டும். அவன் எப்பேற்பட்டவன் தெரியுமா? ஆயாத்தினா, நம்முடைய அத்தாட்சிகளை எல்லாம் நாம் அவனுக்கு கொடுத்தோமே, நம்முடைய அத்தாட்சிகளை எல்லாம் அவனுக்கு நாம் காட்டினோமே, அந்த ஒருவனினுடைய வரலாற்றை இந்த உலகத்திற்கு நீங்கள் ஓதி காட்டுங்கள். யார் அந்த மனிதன்? அல்லாஹ்வுடைய அத்தாட்சி கொடுக்கப்பட்ட மனிதன் யார்? அந்த மனிதனுக்கு அல்லாஹ் என்ன அத்தாட்சியை கொடுத்திருந்தான்? மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களினுடைய காலத்தில் பலஸ்தீனில் வாழ்ந்து கொண்டிருந்த மிகச்சிறந்த ஒரு மார்க்க அறிஞர் ஆலிம் பல்காம். அவரினுடைய பெயர் பல்காம். ஆலிம், மிகப்பெரிய ஒரு ஆலிம். அவர் எவ்வளவு பெரிய ஆலிம் என்பதற்கு ஒன்றே ஒன்றை நான் சொல்கிறேன். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா இந்த வசனத்திற்கு விளக்கம் கொடுக்கிறார்கள். அல்லாஹ் சொன்னானே, அவனுக்கு நாம் நம்முடைய அத்தாட்சியை கொடுத்தோம் என்பதாக. அல்லாஹுவிற்கென்று பல பெயர்கள் இருக்கிறது. அதில் சில பெயரை அல்லாஹ் இந்த உலகத்தில் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறான். சில பெயர்களை அல்லாஹ் நாடக்கூடியவர்களுக்கு மட்டுமே அல்லாஹ் கற்றுக் கொடுப்பான். சில பெயர்களை அல்லாஹ் இதுவரை யாருக்கும் கற்றுக் கொடுக்கவில்லை. அல்லாஹ் அவனுடைய இல்மில், அவனினுடைய அறிவிலேயே அந்த பெயர்களை வைத்திருக்கிறான். அந்த அல்லாஹ்வுடைய பெயர்களிலேயே மிகச்சிறந்த ஒரு பெயர் இஸ்முல் அஅ்ஸம் என்று சொல்லப்படும் கண்ணியத்திற்குரிய பெயர்கள். இந்த கண்ணியத்திற்குரிய பெயர்களை அல்லாஹ் இந்த பல்காமிற்கு மட்டுமே கற்றுக் கொடுத்திருந்தான். சரி, அந்த கண்ணியத்திற்குரிய பெயர்னால என்ன லாபம்? அந்த கண்ணியத்திற்குரிய பெயரை ஓதிவிட்டு, அந்த பெயரை சொல்லிவிட்டு கையை உயர்த்தினால் உடனே அல்லாஹ் பிரார்த்தனை அங்கீகரிப்பான்.
அந்த தேசத்தில் மழை பொழியாவிட்டால் இந்த பல்காமினுடைய கூடாரத்திற்கு வருவார்கள். பல்காம் குர்ஆன் பேசுகிறது, நாம் அவனுக்கு நம்முடைய அத்தாட்சியை கொடுத்தோம். பல்காம், அல்லாஹ்வுடைய பெயரை சொல்லி எங்களுக்கு நீ பிரார்த்தனை செய்வாயாக. கூடாரத்திற்கு நுழைவான், தனிமையில் அமர்வார், இஸ்முல் ஆதமை ஓதுவார், கைகளை உயர்த்துவார். கைகளை இறக்கும் பொழுது மழை பொழிந்து கொண்டே இருக்கும். யாராவது எதிரிகள் அந்த நாட்டை வேட்டையாடுவதற்கு சூறையாடுவதற்கு வந்துவிட்டால் பல்காமினுடைய கூடாரத்தை தட்டுவார்கள். பல்காம், எதிரிகள் முற்றுகையிட்டு விட்டார்கள். கூடாரத்திற்கு நுழைவார், இஸ்முல் ஆதமை சொல்வார், அல்லாஹ் பிரார்த்தனை அங்கீகரிப்பான். அல்லாஹ் சொல்கிறான், வலவ் ஷி'னா லரஃபஅனா பிஹா, நாம் நாடினோம் அவனை உயர்ந்த இடத்தில் வைத்து அழகு பார்த்தோம். எவ்வளவு பெரிய இடம் தெரியுமா? மூசா அலைஹிஸ்ஸலாம் இவனை சந்திப்பதற்காக வந்தார்கள். இவரை சந்திப்பதற்காக அல்லாஹ்வுடைய ரசூல், அல்லாஹ்வுடைய இறை தூதர் மூசா அலைஹிஸ்ஸலாம் வருவார்கள். இவரோடு அமர்ந்து பேசுவார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் இவரிடத்தில் சொல்வார், அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்யுங்கள். இவர் வாழ்ந்த அந்த தேசத்தில் மூசா அலைஹிஸ்ஸலாம் வருகிறார்கள். கானூன் என்று பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிராமம், ஒரு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு தேசம் பல்காம். அந்த தேசத்திற்கு நீங்கள் செல்லுங்கள், அழைப்பு பணி செய்யுங்கள். அல்லாஹ்வுடைய இந்த வரலாற்றை மிக உன்னிப்பாக கவனியுங்கள். வாழ்க்கையில் சத்தியம் என்று தெரிந்ததற்கு பிறகு அல்லாஹ் நம்மையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் பாதுகாக்கட்டும். தவறு செய்வோம் என்று சொன்னால், மனோ இச்சைகளுக்கு அடிமையாகுவோம் என்றால், மரணிப்பதற்கு முன்னால் நம் வேஷத்தை அல்லாஹ் கலட்டி காட்டுவான். வலா தஹ்சபன்ன அல்லாஹ காஃபிலன் அம்மா யஅமலு ஸாலிமூன். அநீதம் செய்பவர்களை, அக்கிரமம் செய்பவர்களை அல்லாஹ் காணாமல் இல்லை. இன்னமா யுஅখিருஹும், அல்லாஹ் அவர்களுக்கு அவகாசம் கொடுத்து கொண்டே இருக்கிறான். லியௌமின், ஒரு நாளுக்காக, தஷ்ஹஸு ஃபீஹில் அப்சார், பார்வைகள் நிலை குத்தி நிற்குமே அந்த நாளில் அல்லாஹ் அவர்களை பிடிப்பான். சனஸ்தத்ரிஜுஹும் மின் ஹைஸு லா யஅலமூன், சன்னம் சன்னமாக அல்லாஹ் அவர்களை பிடிக்கிறான், ஆனால் அவர்களுக்கு தெரியாது.
حي على الفلاح.